திருச்சியின் திருச்சி மாநகரனுடைய நாயகர்னு சொல்லலாம். திருச்சியில் ரெண்டு பேர் ஹீரோனா மூணாவதாக எங்கள் அண்ணன் தான் ஹீரோ, எங்கள் மாமா தான் ஹீரோன்னு சொல்லுவோம். ஏன்னா பல ஜோதிடர்களுடைய ஒற்றுமைக்காக எப்போவுமே பாடுபடக்கூடியவர், எல்லாருக்கும் எல்லா விதமான உதவிகளும் கேட்ட நேரத்தில் உதவி செய்யக்கூடியவர், எப்போ ஃபோன் பண்ணாலும் உடனே ஃபோன் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவர், பிரசன்னத்தில் தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கியவர் எங்கள் பாசமிகு மாமா ஜானகிராமன் அவர்கள் இப்பொழுது பேச அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ செல்ஃபோனில் வந்து வாட்ஸ்அப்பில் ரெண்டு வச்சுருப்பாங்க. வாட்ஸ்அப் ஒன்று, பிஸ்னஸ் ஒன்று வச்சுருப்பாங்களா? எல்லாரும் வச்சுக்க மாட்டாங்க. யார் வச்சுப்பா அப்படின்னா செவ்வாய் சுக்கிரன் இணைஞ்சவங்கள்ட்ட அது இருக்கும். புரிஞ்சவங்க புரிஞ்சுங்க, புரியாதவங்க விட்டுருங்க. பாயிண்ட் புரியுதுங்களா? செவ்வாய் சுக்கிரன் யாருக்கெல்லாம் இணைஞ்சி இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே டபுள் டபுளாக இருக்கும். ரைட்டா? மாப்பிள்ளை அதில் கிங்கு. அதனால தான் அவர் வந்து இருட்டையும் வெளிச்சத்தையும் பற்றி பேசினார். ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிறது. அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து இப்போ பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செவ்வாய் சாரத்தில் சுக்கிரன் இருந்ததுன்னா மனைவி மூலம் சொத்து கிடைக்கும்யா. மனைவி தான் அந்த குடும்பத்தில் நிர்வாகி, ஆம்பளை டம்மி தான். இப்போ ஒரு ஆருடத்துக்கு வருது, ஒருத்தவங்க வராங்க நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்க. ஜோதிடர்கள் நல்லா புரிஞ்சுங்க. முதல்ல ஒரு கோச்சாரம் போடுறோம், அவன் எந்த கேள்விக்கு நம்மள்ட்ட வரான் அப்படிங்கிறது தான் இங்கே கான்செப்ட். முதல்ல வரும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இவன் வந்து தனித்தாளாக நம்ம சொல்கிறத கேட்பானா கேட்க மாட்டானா. ஒன்பதாம் இடத்துல ஆருடத்துல சனியோ சந்திரனோ சுக்கிரனோ நின்னுதுன்னு வைங்க, தனித்து நம்ம சொல்கிறத அவன் கேட்க மாட்டான். ஒன்பதுல சனியோ சந்திரனோ சுக்கிரனோ இணைந்து இருந்தால் கேட்க மாட்டாங்க. இதில் வந்து சனி மட்டும் தனித்து இருந்தால் மிகப்பெரிய ஜோதிடர். நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம பேசுறதுக்கு எதிர்வாதம் பண்ணுவாங்க. ஐந்தாம் இடத்துல தொடர்பானாலும் அதே இதுதான். சந்திரனோட சனியோட கூடி சந்திரனும் சேர்ந்து ராகு சேர்ந்ததுன்னு வைங்களேன், அவனை மாதிரி வந்து ஒரு வேத ஆகமமும் ஜோதிடமும் படிக்க முடியாது. மாந்திரிகம் உள்பட எல்லாத்துலேயும் உள்ளே போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல தொடர்பாகி அங்கே போய் சனி தொடர்பானதுன்னாக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி பல காதல் பண்ணிடுவான், அடிச்சுக்கவே முடியாது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஜோசியக்காரவங்களுக்கு எது ஜெயிக்கலாம், யாருக்கு எனக்கு வாக்குப்பளிதம் இல்லை, நிறையா படிச்சிருக்கேன், எனக்கு ஜோசியமே சொல்ல வரமாட்டேங்குது. சந்திரனுக்கு சாரி சந்திரனுக்கு ரெண்டுல செவ்வாயோ அல்லது லக்னத்துக்கு ரெண்டுல சனியோ, சந்திரனுக்கு ரெண்டுல சனியோ அல்லது லக லக்னத்துக்கு ரெண்டுல செவ்வாயோ இருந்தாலும் லக்னத்திற்கு ரெண்டுல கேது இருந்து குரு பார்த்தாலோ அவங்கள்ட்ட பீட் பண்ண முடியாது. அஸ்ட்ராலஜிலாம் அவங்க தான் பெரிய கிங், அடிச்சு சொல்லலாம். சரியா ஐயா? கரெக்டான பாயிண்டா? ஐயா தான் எனக்கு சாட்சி. ஆ right, okay. ஒருத்தர் திருமணத்தை பற்றி கேள்விக்கு வராங்க நம்மள்ட்ட. அப்போ அவங்க ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்கும்பொழுது கல்யாணத்துக்காக வராங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒருத்தவங்களுக்கு குலதெய்வம் தெரியணுங்க. நேற்று நடந்த சம்பவம், எனக்கு ஃபீஸ் போட்டாங்க. போட்டுட்டு அவங்க பிராமின் குடும்பம், ஹைதராபாத்லேருந்து பேசுகிறாங்க எனக்கு. நான் அந்த நேரம் கேட்ட நேரத்துக்கு லக்னம் ஸ்ட்ராங்காக நிற்கிது. சரி, இவன் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனே அந்த அம்மா சொன்னிச்சு, எனக்கு வந்து குலதெய்வம் தெரியணுங்க அப்படின்னு. நான் சொன்னேன், அதுக்கு முன்னாடி பையன் ஜாதகத்தை அனுப்பியிருக்கீங்க, பையன் வந்து கலை நுணுக்கத்தில் இருக்கானான்னு கேட்டேன். ஆமாங்க அப்படின்ட்டாங்க. மாதம் ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிப்பானா அப்படின்னேன். கட்டாயம் சம்பாதிக்கிறாருங்க அப்படின்னாங்க. நான் அடுத்தது கேட்டேன், அவங்களுடைய கோத்திரத்தை சொன்னேன், நீங்கள் இந்த கோத்திரமான்னு. அப்போ தான் அந்த அம்மா சரண்டர் ஆச்சு. சரண்டர் ஆகி இந்த கோயில் இதுதானாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் சொன்னிச்சு, நீங்கள் மைக்கை பிடிச்சி பேசுகிறீங்க, யூடியூப்பில் நிறையா வருது, இதெல்லாம் உண்மையா பொய்யா, எங்களுக்கு கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற கேள்விக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி. சந்தேகம் யாருக்கெல்லாம் ஏற் ஏற்படும் தெரியுங்களா? நாலு குடையவன் ஏழுக்கு போனால், ஏழுக்கு போனால், நாலு குடையவன் ஏழுக்கு போனால் தாமத திருமணம், ஏழு குடையவன் நாலில் இருந்தால் சீக்கிரம் திருமணம். இது ரெண்டு கேரக்டருக்குமே பிரிஞ்சு வாழ்வாங்க. பிரிஞ்சுனா டைவர்ஸ் கிடையாது. பையன் வெளியில இருப்பான், அவங்க ஃபேமிலி தனியாக இருக்கும். ஆய்வு பண்ணி பாருங்க. நாலு குடையவன் ஏழுல எந்த கிரகமாக இருந்தாலும். அப்போ ஆருடத்துலையும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலாம் அதிபதி ஏழுல தொடர்பானா திருமணம் சம்பந்தமான கேள்வி, திருமணம் சம்பந்தமான கேள்வி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தன் நான் வந்து ஜெயிப்பனா வாழ்க்கையில், எங்கள் அப்பா சொத்து வச்சுட்டு போல, பிரபல்யமாக இருக்க முடியுமா என்னால் அப்படின்னு கேட்டாக்கா கட்டாயம் இருக்க முடியும். லக்னாதிபதி பதினொன்றுக்கு போனான், அதோட ராகு கூடுனா, சூரியன் கூடிட்டுனா ஏன்னு கேள்வி கேட்க முடியாது, அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? ஐயா என் பையனுக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா? என் பையன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். நல்லா எடுத்துங்க, ராசி நவாம்சம் அல்லது ஆருடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல சூரியன் தொடர்பானதுன்னா கவர்மெண்ட் வேலை உண்டு. மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு ஜாதகத்துல போய் குரு சனி எந்த இடத்துலயாவது இணைஞ்சிருக்கு, அந்த ஜாதகத்தை தூக்கி அப்படி ஒரு நிமிஷம் நிறுத்தி பார்க்கணும். சொத்தை அழிக்க பிறந்தவன்னு அர்த்தம். மூலாதார சொத்துக்களை அழிக்க பிறந்தவன். அப்ப அவன் பேர்ல சொத்து வைக்கலாமா? அதை முதல்ல அவன் யாரையாவது நம்புவானா? முதல்ல கட்டின பொண்டாட்டியும் நம்ப மாட்டான், பெத்த அப்பா அம்மாவையும் நம்ப மாட்டான், உடன் பிறந்தவங்களையும் நம்ப மாட்டான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, எனக்கு ராஜயோகம் எப்போ வரும்? ஒரு அண்ணாச்சி பேசின கதை இதுதான், டைலாக் தான். ராஜயோகம் எனக்கு எப்போ வரும்? ஒன்றாம் அதிபதி ஏழாம் அதிபதி எப்போ கோச்சாரத்தில் அஞ்சோ ஐந்தாம் அதிபதியோட இணையுதோ அப்போ ராஜயோகம் உண்டு. உடம்பு வலி இல்லாத காசு கட்டாயம் கிடைக்கும். ஒன்று ஏழு அஞ்சு தொடர்பு. ஆமாம், இப்போ எனக்கு பதவி உயர்வு வேணும், நான் அடுத்த ரேஞ்சுக்கு போகணும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை நல்லா நோட் பண்ணீங்க. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை தொடும் நேரம் பதவி உயர்வு உண்டு. ஒன்பது கூட பன்னெண்டுக்கு போனோம்னா இடமாற்றம் உண்டு. ஒன்பது கூட நாலோட கூடிடுச்சுன்னா அவன் வெளிநாடு போவான், பிஆர் வாங்குவான். ஒன்பது கூடவன் நாலோட புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார இருக்கு, பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஐயா எதுக்க உட்காந்துருக்காரு, எனக்கு புள்ள பிறந்து என் பிள்ளைய நான் அனுபவிக்க முடியல அப்படின்னு. அவருடைய ஜாதகத்தில் எடுத்து பாருங்க, ஏழு அஞ்சு தொடர்பு. ஐயா உங்களை தான் சொல்கிறேன், ஏழு அஞ்சு தொடர்பு, இதோட சனிக்கேது தொடர்பு தொடர்பு ஏழும் அஞ்சும் தொடர்பு, இதோட சனிக்கேது தொடர்பு உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். நீங்கள் ரெண்டாவது பையனா மூணாவது பையனா? எவ்வளோ நாள் கழிச்சு பிறந்தீங்க? அதுக்கப்புறம் அந்த பிள்ளையே கிடையாதா?
அழிச்சிட்டாங்க. உங்களுக்கு கேட்கல, நீங்கள் உங்களோட பிறந்தவங்கள ஜாதகம் கொடுங்க. ஒரு பாயிண்ட்டு ஒரு கருத்தரங்கத்தில் வந்து பேசுகிறோன்னு வச்சிங்களேன், ஒரு பாயிண்ட்டு நம்ம அப்ளை பண்ணோம்னா அந்த பாயிண்ட் வந்து அக்யூரேட்டாக இருக்கணும். சும்மா வாய் பிடிச்சது மாங்காய் பிடிச்சதுன்னு பேசிட்டு போகக்கூடாது. இப்படி ஆகலாம், அப்படி போகலாம். ஐயா நான் சொன்ன பார்த்தீங்களா, ஏழு அஞ்சு தொடர்பு. ஏழு குடையவன் சுக்கிரன் பன்னெண்டில் போய் அஞ்சில் சனி. அவர் எத்தனை திருமணம் பண்ணாலும் சரி அவர்கிட்ட நிற்க முடியாது, இவர்கிட்ட இருக்க மாட்டாங்க. தப்பு இவர் மேலே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி மூணில் உச்சமடையக்கூடாது, அதுதான் மிஸ்டேக். சரிங்களா? உங்களுடைய முதல் குழந்தைங்கிறது பதினொன்று, லக்னத்துக்கு பதினொன்று. அது நவாம்சத்தில் என்ன ஆகுது? லக்னத்தில் ரெண்டில் போய் மாந்தியோட கூடிடுச்சு. கேப்பா பேச்சு கேட்டுட்டு அந்த பையன் பின்னாடி வந்து சேருவான். ரெண்டாவது குழந்தை மூணாம் இடம் சனி, அது போய் நவாம்சத்தில் என்ன ஆகுது? பன்னெண்டில் மறைஞ்சிட்டு ரெண்டாவது பிறந்த குழந்தை வரமாட்டான். முதல் மனைவிக்கு பிறந்த பையன் உங்கள்கிட்ட வருவான், இரண்டாவது மனைவிக்கு பிறந்த பையன் வரமாட்டான். பொண்ணு வராது, பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வராது. அந்த மனைவியோட கட்டுப்பாட்டில் போயிடுச்சு, அது வராது. ஒருத்தனுக்கு ஜாதகம், இந்த ஒரு ஜாதகம் வந்துருச்சுங்க. இந்த ஜாதகம் இந்த பையனுக்கு சைக்காலஜி ப்ராப்ளம் இருக்கா இல்லையா? படிச்சிருப்பான், எம்ஏ எம்ஃபில் படிச்சிருப்பான், பிஹெச்டி பண்ணியிருப்பான், டாக்டராக கூட இருக்கலாம். நீங்கள் எடுத்தோன்னே கேட்குற கேள்வி, இந்த குழந்தை லேட்டாக எழுதுச்சா பிறந்த உடனே அப்படின்னு முதல் கேள்வி அப்ளை பண்ணுங்க. ஆமாங்கிற பதில் வரும். அதில் தவறுனதுன்னா அடுத்த கேள்வி லேட்டாக பேசுனானான்னு கேளுங்க. புதன் சந்திரன் தொடர்பு, சூரியன் தொடர்பு, இது எங்கே வேணாலும் லாக் ஆகும். இதுக்கு கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீர்காழியில் கரெக்டா சாட்சி. நீங்கள் பேசுகிறவங்க யாரையும் குறை சொல்லலை, அவங்க பார்த்த அனுபவத்தையே சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த கருத்தரங்கத்துக்கு மெனக்கெட்டு வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு பாயிண்ட் என்னால் கிடைக்குமா அப்படிங்கிறது தான். வேணா அப்ளை பண்ணி பாருங்க. அந்த சீர்காழி கிட்ட ஒப்பில்லா நாயகி, திருக்கோலாக்கா ஒப்பில்லா நாயகி, நோட் பண்ணிங்க. எனக்கு கடனே தீர மாட்டேங்குது. தம்பி சொன்ன மாதிரி நிறைய விளக்கு போட்டு பார்த்துட்டேன், எனக்கு எதுவுமே இல்லை. திருவாரூர் கும்பகோணத்துக்கு நடுவில் கோனேரி ராஜபுரம், ஆறு விநாயகர் ஒரே இடத்துல இருக்கும். என்னுடைய தொழில் முடங்கி போச்சு.
ஆ? கோனேரி ராஜபுரம் பஸ்ஸு பேர் வடமட்டம்னு வரும். கும்பகோணத்துலேருந்து டவுன் பஸ் இருக்கு. சீர்காழி திருக்கோலக்கா ஒப்பில்லா நாயகி. என் புள்ள பேசலை, காது கேட்கல, அறிவியல் ரீதியாகவே சொல்கிறானே, அறிவியல் ரீதியாகவே பேசுவோமா? இங்கே யார் அனுஷ நட்சத்திரம்? அனுஷம் யாராவது? பூசம். பூசங்களா? ஐயா ஓ பாசிட்டிவா நெகட்டிவா? பி பாசிட்டிவா நெகட்டிவா? A positive. நல்லா புரிஞ்சுங்களேன். இந்த பூசம் மட்டும் இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் கொலை நாசம்னு பேர் இதுக்கு. ஆனால் உடனே கொலை நாசம்னா உடனே குளத்தை நாசம் பண்ணிடலாம் முடிவு பண்ணக்கூடாது. அடித்து நாற்பது வயசுல அடித்து தர மட்டத்தில் கொண்டு இறக்கி விட்டு அவன் கட்டையில் போகிறப்ப தூக்கி கொண்டு கோபுரத்தில் வச்சிரும். அந்த பூசத்துக்கு உண்டான தனி பவர் எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க. சந்திராஷ்டமம்லாம் சொல்லுவாங்க. அப்போ சந்திராஷ்டமங்கிறது எட்டில் சந்திரன் போனால் சந்திராஷ்டமம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ கடகராசிக்கு சந்திராஷ்டமம் உண்டா? இது மிகப்பெரிய கேள்வி. அப்போ அந்த சனி நீசம் அடைஞ்சா அதிக பலன் கொடுப்பானா, உச்சம் அடைஞ்சா அதிக பலன் கொடுப்பானா? சனி ஒருத்தன் ஜாதகத்துல நீசம் அடைஞ்சா அதிக பலன் கொடுக்குமா, உச்சம் அடைஞ்சா அதிக பலன் கொடுக்குமா? ஆ இப்ப நீங்க வந்து சனி நீசம், உன் தொழில ஜெயிக்க மாட்டான், ஐந்தாம் அதிபதி சனி வந்து நீசமாயிட்டு புள்ள பிறக்காதெல்லாம் சொல்லிடாதீங்க. உடனே புள்ள அவனுக்கு. ஆனா பொண்டாட்டி மட்டும் எத்தனைன்னு கேட்டுறக்கூடாது. இல்லை அப்படின்னா கல்யாணங்கிற ஆசையே இல்லாம போயிடும். ஐயா கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்களா? திருமணம் ஆயிட்டா? ஆண் வாரிசு இருக்கா? ரெண்டு ஆணு. அவருக்கு ரெண்டு ஆணுன்னா அவருடைய ஜாதகத்துல நாலு பத்து அதிபதி தொடர்பு இருக்கும். கரெக்டுங்களா? சிம்பிளா எடுக்கலாங்க. நாலு பத்து அதிபதி தொடர்பு இருந்ததுன்னா பிறக்கிறதெல்லாம் ஒன்று ஆணா இருக்கும், இல்லைன்னா பெண்ணா இருக்கும். ஒரு பாயிண்ட் ஒன்று பேசணும், பேசின பாயிண்ட்லாம் நம்ம ஜெயிக்க முடியுமா முடியாதா? லக்னத்துக்கு மூணு கூடையவன் போய் பன்னெண்டுக்கு போயிட்டுன்னு வைங்க, மூணாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டா அவன் வாழ்க்கையில ஜெயிப்பானா மாட்டானா? கட்டாயம் ஜெயிப்பான். யாரை ஏமாத்தி ஜெயிப்பான்? கூட பிறந்த அண்ணன் தம்பியை ஏமாத்தி ஜெயிச்சிருவான். அப்போ உறவுல கிட்ட வைப்பானா? எதுக்க பார்க்கும்போது அண்ணா மாப்பிள்ளை வாங்க மச்சான் வாங்க அப்படிம்பாங்க. வீட்டுக்கு வான்னு வாயில வராது, எதுக்குமே கூப்பிட மாட்டாப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு நாளில் ஒரு நாள் நமக்கு ஆகாத நாள், அதே சனி தான் ஆகாது, சுபகாரியத்துக்கு ஆகாது. அதே மாதிரி இந்த லாடத்தில் விடக்கூடிய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் வந்து லாட நட்சத்திரம்னு சொல்லிடுவோம். அதில் சுபகாரியம் வைக்கக்கூடாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரேவதியில் கல்யாணம் பண்ணுவாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. ரேவதி ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துக்குள்ளார தாலி கட்டிடணும், நாலாம் பாதத்துக்கு போகக்கூடாது. வர்க்க திருமண காலச்சக்கரம் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல.
தெரியுமா? அது திருமணத்துக்கு வர்க்க சக்கரம் எப்படி போடுறதுன்னு ஐயா நல்லா கவனிச்சிங்க. திருமணத்துக்கு முகூர்த்தம் குறிக்கிறோம், நோட் பண்ணிங்க. திருமணத்திற்கு முருக முகூர்த்தம் குறிக்கிறோம். அந்த முகூர்த்தத்தில் சூரியனுடைய நட்சத்திரம் முதல்ல எடுத்துக்கணும். அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். சந்திர நட்சத்திரத்தில் தான் நம்ம முகூர்த்தம் பண்ண போகிறோம். ஒரு ஒம்பது கட்டம் போட்டுக்கிறோம். ஒன்று சென்ட்ரு, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது கட்டம் போட்டுட்டு அந்த சூரியன் நிற்கிது பார்த்தீங்களா நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை முதல்ல எழுதுங்க அந்த ஒன்றில். இப்போ அசுபதினு வைங்க, அசுபதி பரணி கார்த்திகை மூணு நட்சத்திரம், அடுத்தது மூணு, அடுத்தது மூணுன்னு இப்படியே வாங்க. அந்த ஒம்பது நட்சத்திரம் வந்ததுக்கு அப்புறமா அந்த ஒம்பது கட்டத்தில் எந்த கட்டத்தில் அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் விழுதுன்னு பாருங்க. எழுதிங்க. ரெண்டு க லட்சுமி கடாட்சியம் சிறப்பு, மூணு வறுமை, நாலு விரயம், அஞ்சு மிகச்சிறப்பு, ஆறு அசிங்கம் அவமானம், ஏழு வளர்ச்சி கிடையாது, எட்டு ஒன்பதும் சகல சௌபாக்கியம். சொன்னது புரிஞ்சுதுங்களா? சூரியனுடைய நட்சத்திரத்துல ஸ்டார்ட் பண்ணிடணும். இருபத்தேழு நட்சத்திரத்தை ஒரு கட்டத்துக்கு மூணுன்னு, சென்டர் கட்டத்தை ஒன்றுன்னு வச்சுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படி வந்துடணும். ஒரு டானா மாதிரி அம்புக்குறி மாதிரி போட்டு வந்து சந்திரனுடைய நட்சத்திரம் எந்த கட்டத்தில் விழுது, இது திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது கட்டாயம் பாருங்க. நட்சத்திரத்தோட பாதை இதுதான் மெயின் நமக்கு. இது இருந்து பண்ணாதான் விவாக சக்கரங்கிறது கட்டாயம் இருக்கணும். அது இல்லாமல் எதுவுமே பண்ணாதீங்க, சரிங்களா? ரெண்டாவது அடுத்தது ஒரு நம்ம ஒரு கேள்வி கேட்க வராங்க, அந்த கேள்விக்கு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா? இப்போ நான் காலைல வந்தேன், வந்த வேகத்துக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். நான் வந்து இப்போ ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன், டாக்டர் தாங்க. ஒரு மூணு வயசு குழந்த, ஃபீஸ்லாம் போடலை எனக்கு, வண்டியில் அடிபட்டுடுச்சு. எனக்கே கன்ஃபியூஸாக இருக்குது. என் ஃப்ரெண்டு சொன்னாங்க உங்கள்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னு சொல்லி. இந்த குழந்தைக்கு கா கான்சியஸ் வரல, இந்த குழந்தை பிழைக்குமா பிழைக்காதா? நான் சொன்னேன் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு வாரம் ஆச்சா அப்படின்னு. அவர் வாழப்பாடி அண்ணா பக்கத்தில் இருந்தார், அவர் தான் விட்னஸ்ஸு. ஒரு வாரம் ஆச்சான்னா ஆமாங்க அப்படின்னாங்க. காதுகிட்ட அடியான்னு கேட்டேன், ஆமாங்கன்னாங்க. இந்த குழந்தை பொழைச்சிக்கும், ஆனால் இப்போ பிழைக்காது, பாஞ்சு நாள் ஆகும் அப்படின்ட்டேன். திரும்ப நல்லா சொல்கிறேன், விழுந்த லக்கணம் விருச்சகம், ஆறாம் அதிபதி பதினொன்னுல செவ்வாய், புதன் வீடு, புதன்னாலே காது, சுக்கிரன் போய் கடகத்தில் நிற்கிது. அந்த பிள்ளையோட அத்தையோ சித்தியோ கையில இருந்து விட்டு அந்த மாதிரி அடிச்சாதான்னு கேட்டேன், ஆமான்ட்டாங்க. சூரியன் எங்கே இருக்கு? கேதோட இருக்கு, அதனால தான் தாமதம். அப்போ கேதோட இருந்ததுன்னா கேரண்டி சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் ஃபீஸ் போட்டார், எனக்கு ஆயிரம் ரூபா போட்டார் அவர் சொல்லி முடிச்சதுக்கப்புறம். அப்போ ஒரு பிரசன்னம், ஒரு ஜாதகம் எதுக்கு வந்தாலும் சரி, முதல்ல நம்மள்ட்ட யார் கேள்வி கேட்க வரானோ அவனுடைய கேள்வியை அவன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம உள்வாங்கிடணும், பதிலை சொல்லிடணும். இப்போ ரத்னகுமார் கூட என்கிட்ட கேட்டாப்புல, ஐயா டேரக்டர் எதுனா ரொம்ப வளர்த்திடுவாங்களேன்னு. டக்கு டக்கு டக்குன்னு இப்போ உங்கள்கிட்ட எப்படி பேசுகிறோன்னா அப்படி தான் பேசுவேன். பேசி அது முடிஞ்சிருச்சு கிளம்புன்றோம், யோசிக்கவே மாட்டேன். அவங்களுக்கே தெரியும் இவர்கிட்ட அதுக்கு மேலே உட்காந்தோம்னா வேற மாதிரி பேசிடுவார் அப்படின்னு. கடிக்கிறது இல்லை. ஒரு பொண்ணுங்க ஒரு ஜாதகம் வருது, அஞ்சாம் இடமெல்லாம் வீக்கு, ஐந்து கூட ஆறுக்கு போயிட்டான், ரெண்டு பதினொன்று தான் தொடர்பு. இந்த பொண்ணை என்ன பண்ணுறாங்கனாக்கா கொண்டு போய் என்னென்னமோ பரிகாரங்கள்லாம் பண்ணி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணோடனே அந்த பையன் வரான் என்கிட்ட. அவன் வந்து திருச்சி ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுறான் அந்த பையன், எக்ஸ்ரே இதில் வந்து என்னை பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டான். நான் சொன்னேன், என்னப்பா அப்படின்னா, இல்லை சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்கள் ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு. ஜாதகத்தை வாங்கி அந்த பொண்ணு ஜாதகத்தை பார்த்தேன், வெறும் ரெண்டு பதினொன்று. நான் சொன்னேன், அதை காதலிச்சவன் பின்னாடியே ஓடி போயிருக்குமேப்பா, அவன் கல்யாணம் ஆனவனை தானே காதலிச்சிருக்கோன்னு. ஆமாங்க. நான் அப்புறம் கேட்டேன், ஏன்டா மானங்கட்ட எதுக்கு திருப்பி போய் தொங்குற, விட்டுட்டு அடுத்த கல்யாணத்துக்கு போ. இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அப்போ இவன் ஜாதகத்தில் எந்த கிரகம் வளர்த்துருக்கும்? ஒம்பது. ஒன்பதாம் இடத்த போய் இப்போ அதான் சொல்ல வந்தேன், சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துட்டுன்னு வச்சுங்க ஒம்போதுல, அது எப்படி இருந்தாலும் எனக்கு ஓகேங்க, நான் வச்சு குடும்பம் பண்ணுறேங்க. என் புருஷன் குடிகாரன், டெய்லி குடிச்சிட்டு வருவான், அடிப்பான். ஆனால் நான் அவனை விட்டுட்டு வீட்டுக்கு போக மாட்டேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன்னு ஒரு ஜாதகம் இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா இந்த ஜாதகம்லாம் ஆய்வுக்கு எடுங்க. ஓகேங்களா? சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததா? வேற கல்யாணம் பண்ணி அவன் விட மாட்டான், அவன் வேற டைவர்ஸுக்கும் போக மாட்டான். ஐயா திருமண விதிகள் எல்லாமே நான் திரும்ப சொல்லிட்டேன். ஒரு ஆண் ஜாதகம் வருது, என் பையனுக்கு திருமண காலம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கன்னு வைங்க, அதை தூக்கி அப்படி எட்ட வச்சிருங்க.
திருமண விதிகள் அத்தனையுமே பெண் ஜாதகத்தை மட்டும்தான் பார்க்க வேண்டும். பொண்ணு ஜாதகத்தை கொண்டா மேட்ச் பண்ணுவோன்னு சொல்லுங்க. பொண்ணு ஜாதகத்தில் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு பதினொன்று தொடர்பாகணும் தசாபுத்தியோட. இந்த குரு பார்வை, சனி பார்வை இதெல்லாம் தூக்கி எட்ட வச்சிருங்க, அதெல்லாம் அங்கே செல்லாது. ராத்திரி இப்போ நான் ஆந்திரா சைடு போனோன்னு வைங்களேன், ராத்திரி ஒரு மணிக்கு தான் கல்யாணம். சந்திரபானம்னு பேர் அதுக்கு. இந்த அமாவாசை முடிஞ்சதுன்னு வைங்க தமிழ் மாசத்துல, அவங்க அடுத்த மாதம் ஆரம்பிச்சிரும். இது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. நம்ம இங்கே புரட்டாசிக்கு சனிக்கு நம்ம விரதம் விட்டுக்கிட்டு இருப்போம், அங்கே பிரம்மோற்சவமே முடிஞ்சு போயிடும். நம்ம விரதம் விட்டுக்கிட்டு இருப்போம், அவனுக்கு ஐப்பசி போயிட்டு இருக்கோம், நம்ம புரட்டாசின்னு விரதம் விட்டுக்கிட்டு இருப்போம். இதே கான்செப்ட் தான். ஒரு முகூர்த்த நிர்ணயம் வந்து பெண் ஜாதகத்தை கொண்டு மட்டுமே தான் எடுக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம். என்னுடைய பேர் பிரசன்ன ஜோதிடர் Sri Janakiraman. Nine five double zero nine seven one zero five eight. தொண்ணூத்தஞ்சு சைபர் சைபர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சைபர் ஐம்பத்தெட்டு. நான் திருச்சியில் இருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் மயிலாடுதுறை. என் ஊருக்காரர் தான் அவர், ரத்னகுமார். நான் இருக்கிறது திருச்சியில் இருக்கேன். நன்றி.
அதுபோல் பிரசனத்தில் பல நிகழ்வுகளை அந்த இடத்துலயே பட்டார்னு சொல்லக்கூடிய ஒரு திறமை அது வந்து நம்ம ஜானகிராமையா அவர்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா சென்னையில் ஒரு கிளைண்ட்டு வீட்டுக்கு போயிருந்தப்ப எங்களுக்கு வந்து ஜானகிராமையா தான் பிரசன்னம் பார்த்து கரெக்டாக வாசலில் நுழைஞ்சோடனே சொல்லியிருக்காரு, இந்த வீட்டில் ஒரு நாயை அடித்து புதைச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் இல்லையே அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் வாடகைக்கு தானே குடியிருக்கீங்க? ஆமாம். ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கன்னொடனே அவங்க வளர்த்த நாய் வந்து அந்த வாசலில் தான் புதைச்சிருக்காங்க. அப்போது ஒரு பிரச்சனை போட்ட உடனே இந்த வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, ஒரு சின்ன எலும்பு இருந்தாலும் சல்லி தோஷம்னு சொல்கிறோமா வாசத்துல. அப்போது ஒரு நாயை வீட்டு வாசலில் புதைச்சிருக்காங்க அப்படின்னும் போது அதுக்கப்புறம் அந்த வீடை மாற்ற சொன்னதுக்கப்புறம் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த பொண்ணுக்கு வேலை கிடச்சி போயிருச்சு. அன்னைக்கு என்ன சொல்லு, சார் நீங்கள் ஜாதகம் பார்த்தீங்க, ஜானகி என்னை வந்து பிரசன்னம் பார்த்தாரு, உங்கள் ரெண்டு பேரால தான் நாங்கள் இன்னைக்கு பெரிய வேலை கிடச்சிருச்சு அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம். அப்போ பிரசன்னத்தில் எதையும் துல்லியமாக கண்டுபிடிக்கலாம், இதுதான் அவருடைய ஸ்பெஷல். இதை மட்டும் இல்லை, குழந்தை பிரச்சனை இருந்தாலும் உடனே சொல்லிடுவார். அது என்னமோ சிரிச்சுக்கிட்டு போகிற போக்கில் தம்பி ஜானகி ஒரு பரிகாரம் சொல்லிட்டு போப்பான்ற மாதிரி இருக்கும், அது போகிற போக்கில் பரிகாரம் சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி பிரசன்னத்தில் தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி வச்சிருக்காரு. ரொம்ப அருமையான கருத்துக்கள் கொடுத்தாரு. இதே மாதிரி நம்மளுடைய செந்தூரன் அறக்கட்டளைக்கு அவருடைய ஆதரவு எப்பவுமே இருக்கும். ஏன்னா ரெங்கநாத் சார் ஜோதிட கருத்து நிறுவனத்தினுடைய தலைவராக இன்னைக்கு இருக்காரு. திருச்சியில் இவரும் மாத கருத்தரங்கு நடத்திக்கிட்டு இருக்காரு. நான் கூப்பிட்டேன், ஒரே ஒரு ஃபோன் தான் பண்ணேன், இந்த மாதிரி மாமா கருத்தரங்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு. மாப்பிள்ளை நீங்கள் சொல்லவே வேணாம், நாங்கள் வந்து மொதலாக நிற்பேன்னாரு. காலை வந்தவர் மாலை வரைக்கும் இருந்து எனக்காக பேசிட்டு போயிருக்காரு. எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக வெயிட் பண்ண காத்து, ஆனால் யாருமே எந்திரிச்சு போகலை, எல்லாரும் வெயிட் பண்ணியிருக்கீங்க, அதுவே பெரிய விஷயம். நிறைய சக்ஸஸ் கிடைக்க போகுது. நான் சொன்ன மாதிரி யாரெல்லாம் மாதம் மாதம் இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக அர்த்தநாரீஸ்வரருடைய அருள் கிடைக்கும், அப்பன் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. ஏன்னா நடத்துகிற சித்திர நட்சத்திரம் பதி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இங்கிட்டு பதிமூணு ஒதுக்குங்க, இங்கிட்டு பதிமூணு ஒதுக்குங்க, நடுவில் யார் இருப்பா? சித்திரை தான் இருக்கும்.
இன்னைக்கு செவ்வாய் தான்ப்பா.
இன்னைக்கு செவ்வாதான் செவ்வாதான் ஆதிக்கம்.
செவ்வாய் தான்.
அப்போ சித்திர நட்சத்திரம் நட நடத்தக்கூடிய அந்த மீட்டிங்ல யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ உங்கள் தோஷங்கள் அனைத்தும் அடிபட்டுரும். பொண்ணு கல்யாணம் ஆன செவ்வாய் தோஷமா இந்த மீட்டிங் வாங்க கல்யாணம் ஆயிரும். ராகு கேதுவா இந்த மீட்டிங் வாங்க ராகு கேது தோஷம் போயிடும். ஏன் ராகு கேது தோஷம் போகுதுன்னு கேட்கலாம். திருச்செங்கோடு சதய நட்சத்திரம், திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருடைய கோயிலினுடைய அமைப்பு ராகுனுடைய அமைப்பு. அப்ப ராகு கேது தோஷம் இருக்கா? இங்க வாங்க, இந்த மீட்டிங் வந்துட்டு அர்த்தநாரீஸ்வரர் போய் பாருங்க, கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். எளிமையான விஷயம் தாங்க. அதை தான் செந்தூரான் அறக்கட்டளை எல்லாருக்கும் சொல்லுது. இந்த ரொம்ப அருமையா பேசினாரு. ரொம்ப நேரமா பொன்னாடிக்கு நிக்க வச்சுட்டேன், மன்னித்து கொள்ளவும். சரிங்களா? பொன்னாடை போற்றி ஜானகி மாமா அவர்களுக்கு எங்களுடைய சங்க நிர்வாகிகள் மற்றும் ரத்னகுமார் ஐயா, டிஜே சுந்தரபாண்டி ஐயா, சங்கர் ஐயா, மோகன் ஐயா அனைவரும் சேர்ந்து அவர்களுக்கு பொன்னாடை போற்றுகிறோம். நீங்க தான் வந்து முக்கியமான ஆளு. ஊர்க்காரருக்கு ஊர்க்காரர் பொன்னாடை போத்துனாதான் நாளைக்கு பஞ்சாயத்து வராது.